அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெள்ளிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு இந்த இரண்டு பொருளை வாங்கி கொடுங்கள், வருமானம் அதிகரிக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்படி என்ன ஒரு ரெண்டு பொருளை வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படிங்கிறத இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது ரொம்பவே விசேஷமான நாள். அதுலேயும் இன்றைய நாள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது நவராத்திரியில, அதாவது ஆஷாட நவராத்திரியில வரக்கூடிய வெள்ளிக்கிழமை, வளர்பிறை வெள்ளிக்கிழமை. இந்த ஆஷாட நவராத்திரியில அம்பிகையை வெவ்வேறு வடிவங்கள்ல நம்ம வழிபாடு செய்வோம். அப்படி வாராகி அன்னையை பிரதானமாக வைத்து வழிபாடு செய்யக்கூடிய நவராத்திரி அப்படின்னா இந்த ஆஷாட நவராத்திரி. ஏற்கனவே இந்த ஆஷாட நவராத்திரியில இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள், நிச்சயம் வாராகி அன்னை உங்கள் வீடு தேடி வருவாள் அப்படின்னு தனியாக ஒரு பதிவு கொடுத்துருக்குறேன். பார்க்காதவங்க அந்த பதிவையும் செக் பண்ணி பாருங்க. இதுல பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று பெருமாள் கோவிலுக்கு இந்த இரண்டு பொருளை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். என்னம்மா பெருமாள் கோவிலுக்கு சனிக்கிழமையில தானே வழிபாடு செய்வாங்க அப்படின்னு. பொதுவாகவே பெருமாளை நாம எதுக்கு வழிபாடு செய்வோம்? நாம சுகபோகமான வாழ்க்கை வாழ வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வழிபாடே செய்வோம் இல்லையா, பெருமாள் வழிபாடு. அப்போ மகாலட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமைகளில் பெருமாள் கோவிலுக்கு சென்று நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் நீங்க வாங்கி கொடுங்க. வீடு, பொன், பொருள், பணம், பேர், புகழ், பதவி அப்படின்னு சுகபோகமான வாழ்க்கை அமையும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்க தொடர்ந்து முயற்சி செஞ்சுட்டே இருப்பாங்க. நம்ம வாழ்க்கையில எப்படியாவது ஜெயிச்சிடணும், நம்மளும் நாலு பேரை போல நல்ல வசதியான ஒரு வாழ்க்கையை வாழணும், நம்மளுடைய மனைவியும் குழந்தைகள் எல்லாருமே ஒரு நல்ல ஒரு நிலைமையில அவங்க இருக்கணும், அவங்கள ஒரு நல்ல நிலைமையில நம்ம வச்சிருக்கணும், இப்படி ஒரு பெரிய வீடு கட்டி அந்த வீட்டுல நம்ம குடும்பத்தோட வாழணும் அப்படின்னு எல்லாருக்குமே நிறைய கனவுகள் இருக்கும் நம்ம ஃபியூச்சரை நினைச்சு. அப்போ இதற்கெல்லாம் அடிப்படை தேவை என்ன அப்படின்னா பணம். இப்ப இந்த பணம் நம்மள்கிட்ட சேரணும், செல்வ செழிப்பு வீட்டுல ஏற்படணும், இந்த காரு, வீடு, மனை அப்படின்னு சுகபோகமான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பா மகாலட்சுமியின் அருளோடு சேர்த்து பெருமாளின் அருளும் நம்மளுக்கு கிடைக்கணும். சனிக்கிழமை நாட்கள்ல நீங்க பெருமாள் வழிபாடுகள் செய்தாலும் வெள்ளிக்கிழமையில நம்ம மகாலட்சுமி வழிபாடு செய்வோம். மகாலட்சுமி யாரு? பெருமாளினுடைய மனைவி தானே. அப்போ அந்த மகாலட்சுமிக்கு உரிய நாள்ல உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு போங்க. நீங்க போயிட்டு அதுவும் வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்துல இதை வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப விசேஷமானது.
என்ன பொருள் நாம அந்த 2 பொருள் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னா பசும் பால் வாங்கி கொடுங்க அபிஷேகத்திற்கு. நீங்க அவங்க வந்து நீங்க பால் வாங்கி கொடுங்க. அவங்க வந்து காலை மாலை இருவேளையில நீங்க எப்ப வேணாலும் வாங்கி கொடுத்துக்கலாம். சுக்கிரஹோரை நேரத்துலையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். இது இந்த நான் வந்து உங்களுக்கு 3 நேரம் கொடுத்துருக்குறேன். காலையில வாங்கி கொடுங்க, இல்லைன்னா மாலை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க 3 நேரம் வரும் நம்மளுக்கு. வெள்ளிக்கிழமை காலையில 6 to 7, மதியம் 1 to 2, இரவு வந்து 8 to 9 அப்படின்னு வரும். இதுல நீங்க எந்த நேரத்தை வேணாலும் உங்க வசதிக்கு நீங்க தேர்வு செய்து கொண்டு அந்த நேரத்துல நீங்க கொண்டு போய் வாங்கி கொடுங்க. அதே மாதிரி இன்னொரு பொருள் என்ன அப்படின்னா பச்சை நிற வளையல். இந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வளையல்களை வாங்கி கொடுங்க வெள்ளிக்கிழமை அன்று அங்கிருக்கக்கூடிய அம்பிகைக்கு. உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு பக்கத்துல அம்பிகை இருப்பாங்க இல்லைங்களா, அந்த அம்பிகைக்கு நீங்க வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல் உங்களினுடைய வசதிகளுக்கு ஏற்ப நீங்க எவ்வளவு வாங்கி கொடுக்க முடியுமோ அவ்வளவு வாங்கி கொடுங்க. நீங்க எவ்வளவுதான் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. 1 டஜன், 2 டஜன், 3 டஜன் நல்ல வசதி இருக்குது அப்படின்னா ஒரு 5 டஜன் வளையல் நல்ல மாலையா கூட கோர்த்து நீங்க அங்க இருக்கக்கூடிய குருக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்க அம்பிகைக்கு சாத்திடுவாங்க. இதை வந்து உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு வாங்கிட்டு போய் கொடுக்கணும். பசும்பால்லாம் காலையிலேயே அவங்க அபிஷேகம் பண்ணிடுவாங்க. நம்ம லேட்டா வாங்கி கொடுத்தா வாங்கிப்பாங்களா அப்படின்னா கண்டிப்பா வாங்கிப்பாங்க. அதை வந்து அவங்க அபிஷேகத்திற்கு கண்டிப்பா பயன்படுத்திப்பாங்க. நீங்க அங்க இல்லைன்னா அபிஷேகத்திற்கு அன்றைய நாள் கொடுக்கணும் அப்படின்னா எப்ப அங்க அபிஷேகம் செய்யறாங்க அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்பாக நீங்க வாங்கி கொடுத்துடுங்க. வாங்கி கொடுத்துட்டு இந்த வளையல் கூட நீங்க சுக்கிரஹோரை நேரத்துல வாங்கி கொடுங்க. பால் வந்து எப்ப அபிஷேகம் பண்ணுவாங்கன்னு கேட்டுட்டு காலையில அதிகாலையிலேயே நீங்க வாங்கி கொடுத்துருங்க. இந்த பச்சை நிற வளையல் சுக்கிரஹோரை நேரத்துல கூட நீங்க வாங்கி கொடுங்க. அது வந்து நம்ம எந்த நேரம் வேண்டுமானாலும் அம்பிகைக்கு சாத்திக்கலாம் இல்லைங்களா. அப்படி நீங்க வாங்கி கொடுத்துட்டு 2 நெய் தீபங்கள் ஏத்தி பெருமாளையும் தாயாரையும் மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. எப்படி? என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வறுமைகள் தரித்திர நிலைகள் நீங்கி செல்வ செழிப்பும் பணம் பேர் புகழ் பதவின்னு சுகபோகமான வாழ்க்கை எனக்கு அமைய வேண்டும் அப்படின்னு மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து வழிபாடு செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்துருங்க. இவ்வளவுதான். இதை வந்து நீங்க வீட்லயே நாங்க மகாலட்சுமி படம் இருக்குது, நாங்க வந்து வளையல் சாத்தி வழிபாடு செய்யலாமா அப்படின்னா சாத்தலாம். ஆனா நம்ம வீட்டுல என்னதான் நம்ம பண்ணினாலும் கோவில்ல இருக்கக்கூடிய சக்தி வந்து ரொம்ப அதிகம் இல்லைங்களா. அப்ப நம்ம கோவில்ல வாங்கி கொடுக்கும் பொழுது அதனோட பலன் வந்து நம்மளுக்கு 2 மடங்கு அதிகமாக கிடைக்கும். இதை வெள்ளிக்கிழமையில வாங்கி கொடுக்கலாம். அம்மா நாங்கள் பதிவை லேட்டாக தான் பார்த்தோம், நாங்கள் வந்து சனிக்கிழமை தான் அந்த பதிவை பார்த்தேன், ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த பதிவை பார்க்குறோம் அப்படின்னா வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க தாராளமாக வாங்கி கொடுங்க. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான் வாங்கி கொடுக்க வேண்டும் அப்படின்னு கட்டாயம் கிடையாது. இந்த வெள்ளிக்கிழமையும் நீங்க வாங்கி கொடுக்கலாம். அடுத்த வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமைகள்லையும் தாராளமாக நீங்க இந்த வளையலையும் பசும்பாலையும் உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு வாங்கி கொடுக்கும் பொழுது வீட்டில் வறுமை நிலைகள், தரித்திர நிலைகள் நீங்கி வீட்டில் வருமானங்கள் அதிகரிக்கக்கூடும், பொருளாதார நிலை மேம்படும், உங்கள் குடும்பத்தை முன்னெடுத்து செல்வீங்க. அந்த குடும்பமே வந்து ஒரு வளர்ச்சி அடையும். இப்ப நம்ம ஒரு சிலரை பார்த்துருப்போம், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, கொஞ்ச நாள் என்னன்னு தெரியலப்பா, அவங்க பையன் வேலைக்கு போனா அவருக்கு ஒரு வேலை கிடைச்சது, டக்குன்னு அவங்க குடும்பம் மேல வந்துட்டாங்க, வீட்டை கட்டினாங்க, அந்த பையனுக்கு கல்யாணம் பண்ணுனாங்க, பொண்ணுக்கு நகை சேர்த்தாங்க, மலமலன்னு வளர்ந்துட்டாங்கப்பா, குடும்பம் இப்ப ரொம்ப நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க, டக்குன்னு மேல வந்துட்டாங்களே அப்படின்னு நம்மளே ஒரு சிலரை பார்த்துருப்போம். அப்படியெல்லாம் வரணும், நீங்களும் வந்து உங்க வாழ்க்கையில முன்னேறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சிகளோடு சேர்த்து இந்த இரண்டு பொருளையும் பெருமாள் ஆலயங்களுக்கு நீங்க வாங்கி கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அது நடக்கும். இதை ஒரு வாரம் வாங்கி கொடுத்தா போதுமா அப்படின்னா வாய்ப்பு இருக்கிறவங்க வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க வாங்கி கொடுங்க, அது தவறே கிடையாது. எங்களுக்கு வசதியெல்லாம் இல்லைம்மா அப்படின்னா ஒரு 3 வெள்ளிக்கிழமையாவது நீங்க இதை வாங்கி கொடுங்க. ஒரு அரை லிட்டரு பால், ஒரு டஜன் வளையல் இப்படி வாங்கி கொடுத்தா கூட போதுங்க. கண்டிப்பா இதை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் பெருமாளும் தாயாரும் உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்குவாங்க. நம்ம திக்கட்டவனுக்கு தெய்வம்தான் துணைன்ற மாதிரி நம்ம தெய்வத்தை மனப்பூர்வமாக நம்பி அவரை மனமுருகி வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை நல்ல ஒரு நிலைமைக்கு வரும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.